வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா தென்னங்கன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியாக வருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஃபேஸுங்க. நாற்பது அடி தடா வசதி வந்துருங்க. பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா நிறையா செட் டேம் இருக்குதுங்க. செட் டேம் ஒட்டி அந்த லேண்டு வந்துருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் தானுங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த லேண்டை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் மெயின் ரோட்டுக்கு பக் பக்கத்தில் ஏரியா அதிகமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே இன்வெஸ்ட்மெண்ட்க்கு வாங்கியிருக்கிறாங்க. எல்லாமே புதுசாக வாங்கி தென்னந்தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைச்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்குங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் தென்னந்தோப்பு வாங்குறதுக்கு அருமையான இடங்க. இந்த பூமியொட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்கார் தான் வாங்கிக்கிறாங்க. வாங்கி ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. அவங்க வாங்கி கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கி தென்னந்தோப்பு உருவாக்கிக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு அதை ஒட்டி அந்த இடம் வந்துருங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த பூமியை மிஸ் பண்ணாமல் வாங்கலாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா டோட்டலாக ஒரு கோடி சொல்கிறாங்க. இடத்த பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.